இருக்குல்ல, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு இடத்துல தான் நின்று கொண்டு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் ஒரு அருமையான வார்த்தையை நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். 95வது சங்கீதம் 7வது வசனத்துல, அவர் நம்முடைய தேவன், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களும் அவர் கைக்குள்ளான ஆடுகளுமாமே என்பதாக. ஒரு பக்தன் அருமையான ஒரு காரியத்தை நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். அவர் நம்முடைய தேவன். யார் அவர்? வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவன் நம்முடைய தேவன், உங்களுடைய தேவன். நாம் அவருடைய மேய்ச்சலின் ஜனங்கள். அதாவது ஒரு மேய்ப்பன் மந்தையை மேய்த்து அதை பாதுகாத்து நடத்துகிற மாதிரி ஆண்டவர் நம்மை பாதுகாத்து நடத்துகிறார் என்பதை இந்த வசனத்தின் மூலம் நாம தெளிவாக அறிந்து கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து கூட தன்னை சொல்லும் பொழுது நான் நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். சங்கீதத்துல வாசிக்கும் போது கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறதுனால எனக்கு ஒரு குறையும் இல்லை, எனக்கு ஒரு தேவையும் இல்லை என்று அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மேய்ப்பன் தன்னுடைய மந்தையை பாதுகாக்கிற ஒரு மேய்ப்பன் காலையில் ஆனா அவன் அடைத்திருக்கிற அந்த கொட்டில விட்டு திறந்து விட்ட உடனே அந்த ஆடுகள் அவன் பின்னாலே போகும். அந்த ஆடுகளுக்கு எதை குறித்து அது கவலை இருக்குமா? இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிடுறது, எங்க நமக்கு புல்லு கிடைக்கும், யாரு ஆகாரம் தருவா அப்படின்னு அந்த ஆடுகள் எது குறித்து கவலைப்படுமா? தண்ணீர் நமக்கு கிடைக்குமா, எங்க போய் தண்ணீர் குடிக்கிறது வருத்தப்படுமா? ஒரு புலி வந்துட்டு ஒரு ஓநாய் வந்துட்டு அப்படின்னா யார் நம்மளை பாதுகாப்பா அப்படின்னு ஏதாவது வருத்தப்படுமா? எதை குறித்தும் கவலைப்படாது, பயப்படாது, வருத்தப்படாது. ஏன்னா எனக்கு ஒரு நல்ல மேய்ப்பன் இருக்கிறான், என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பான், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துவான், அவன் கையில கோலும் தடியும் இருக்கிறது, எனக்கு ஆகாரம் கொடுப்பான். எனக்கு விரோதமாக தீங்கு செய்ய ஓநாய் வந்தாலும், அது புலியே வந்தாலும் சிங்கமே வந்தாலும் அவன் என்னை பாதுகாத்து கொள்வான் என்று முழு நிச்சயமாய் இருக்கிறதுனால எதை குறித்தும் பயப்படாது, கலங்காது. அதே மாதிரி தான் நாமும் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாக நாங்கள் இருக்கிறோம், அதனால எனக்கு ஒரு குறையும் இல்லை என்று சந்தோஷமா சொல்லணும். நீங்க சொல்லுவீங்களா? நீங்க சந்தோஷமா சொல்லுங்க, அவர் பார்த்து கொள்ளுவார். அவர் நல்ல மேய்ப்பனா இருக்கிறார்ல, அழகாய் நடத்துவார், தேவைகளை சந்திப்பார், பாதுகாப்பார், குறைவில்லாமல் நடத்துவார். சரியா? விசுவாசத்தோட சொல்லுங்க, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் அவருடைய மேய்ச்சலின் ஆடாக இருக்கிறேன், அவர் எனக்கு மேய்ப்பனாக இருந்து அழகாய் நடத்துகிறபடியால் எனக்கு எந்த குறையும் இல்லை. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.